கிறிஸ்துவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்று SinthanaiThuligal நான்காம் பகுதி வழியாக நம் ஆன்மீக வாழ்க்கையை பற்றி சற்று சிந்திக்கப் போகிறோம். தேவன் நம்மை நோக்கி பேச விரும்புகிறார். நாம் எந்த வகையான கிறிஸ்தவராக இருக்கிறோம்? முதலாவதாக சோர்வான கிறிஸ்தவர்கள். சிலர் இருக்கிறார்கள், உற்சாகமூட்டினால் செய்கிறார்கள், ஆனால் ஓயாமல் புலம்பிக் கொண்டே செய்கிறார்கள். அவர்களின் செயல்களில் ஊக்கம் குறைந்தது. அவர்களுடன் இருப்பவர்களுக்கும் அவர்களை பார்ப்பவர்களுக்கும் ஒரு சலிப்பே மிஞ்சுகிறது. அவர்கள் தேவனுக்காக செய்கிறார்கள், ஆனால் மகிழ்ச்சி இல்லாமல் சோர்வோடு. இரண்டாவதாக ஓய்வு பெற்ற கிறிஸ்தவர்கள். ஒரு காலத்தில் தீவிரமாக செயல்பட்டவர்கள் இப்போது தங்கள் பணி முடிந்தது என்று நினைக்கிறார்கள். அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், மற்றவர்களை விமர்சிக்கிறார்கள், ஆனால் தாங்கள் எதையும் செய்யவில்லை. அவர்களின் பைபிள் மூடப்பட்டுள்ளது, ஆன்மீக உழைப்பு நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் தேவன் இன்னும் அவர்களை அழைக்கிறார். மூன்றாவதாக சௌகரியமான கிறிஸ்தவர்கள் அல்லது ரப்பர் டயர் கிறிஸ்தவர்கள். பாதை நெளிவாகவும் சாலை சீராகவும் இருந்தால் செய்கிறார்கள். சிரமம் வந்தாலே நிற்கிறார்கள். பிரச்சனை வந்தவுடன் ஒதுங்கி விடுகிறார்கள். அவர்கள் தேவனோடு நடக்கிறார்கள், ஆனால் தங்கள் வசதிக்குள் மட்டும். இறுதியாக பஞ்சரான டயர் கிறிஸ்தவர்கள். ஒரு காலத்தில் தீவிரமாக இருந்தவர்கள், ஊழியத்தில், ஜெபத்தில், விசுவாசத்தில் உறுதியானவர்கள், ஆனால் ஒரு கட்டத்தில் பின்னடைந்தவர்கள். அவர்கள் மனம் சோர்ந்தது, விசுவாசத்தின் சக்கரம் பஞ்சரானது. ஆனால் இன்னும் தேவனின் ஒளி அவர் மேல் விழுகிறது. அந்த ஒளி சொல்லுகிறது, எழுந்திரு, நான் இன்னும் உன்னுடன் இருக்கிறேன். தேவன் இன்று உன்னையும் அழைக்கிறார், பின்னடைந்த இடத்திலிருந்து எழுந்து மீண்டும் நம்பிக்கையுடன் முன்னேறும்படி. அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எந்த கிறிஸ்தவராக இருக்கிறோம்? சோர்வானவரா, ஓய்வு பெற்றவரா, சௌகரியமானவரா அல்லது பஞ்சரானவரா? இன்று தேவன் சொல்லுகிறார், நீ எழுந்திரு, நான் உன்னை மீண்டும் எழுப்புவேன்.